இந்த சித்திரமாச்சி சனவாத்து வருத்தியா? நான் ஒண்ணுமே சொல்லியப்பா.
என்னங்க
பக்கத்தில் தங்குறம்மா.
இருக்கிறீங்களா?
நான் இன்னும் போல போன மோள சத்தம் கேட்குமே.
ஏங்க அப்படி அபசகுணமா பேசுறீங்க?
ஓ ஓ சரிம்மா.
என்னங்க அப்படிலாம் பேசாதீங்க. என்னங்க முடியலங்க.
ஓ ஒரு நாட்டுக்கே மன்னர் நீங்க சீரு சிறப்போடு ஆட்சி செய்யணும் நினைக்கிறேன் ஐயா. என்னங்க இது போலாம்? ஏங்க அழகுங்க? என்ன ஆச்சு ஐயா?
இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாருங்க?
என் தம்பிதான்.
இளவரசரா?
அண்ணன் என்று பாராமல் அடித்து சித்திரவதை செய்து நாட்டை விட்டே விரட்டி விட்டான் பாவி.
அட பாவி
உன் நாட்டை அந்த மன்னன் இப்போது அனாதை போல் காட்சியளிக்கிறேன் ஐயா, அனாதை போல் காட்சியளிக்கிறேன்.
மகாராஜா, மகாராஜா, இன்னொரு முறை உங்க வாயால அனாதை சொல்லாதீங்க. அனாதையா இருந்த மாணிக்கத்துக்கு வாழ்வு கொடுத்த தெய்வம் நீங்க. நீங்க போய் அனாதை சொல்லாமா? பசின்னு வந்த நேரத்துக்கெல்லாம் சாப்பாடு போட்டு காப்பாத்துற தெய்வம். அந்த தெய்வத்தை இந்த குளத்துல ஆக்கிட்டு போங்க ஐயா. அனாதை சொல்லி எங்க பார்த்தாலும் ஐயா, ஏன் வீட்டுக்கு வாங்க ஐயா, நான் நான் காப்பாத்துறேன் ஐயா.
மாணிக்கம், உங்க வீட்டுக்கா?
ஆமாங்க
நீயோ வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறாய். நாங்கள் இருவரும் உனக்கு சுமையாயிருக்க விரும்பவில்லை ஐயா.
ஐயா. வருவனா என்னன்னு இந்த மாணிக்கத்துக்கு தெரியுங்க. உலகத்துல இல்லாத திடீர்னு பணக்கார ஆயிடலாம், அதுல ஒண்ணும் அதிசயம் கிடையாது ஐயா. நல்லா வாழ்ந்த குடும்பம் கெட்டுட்டா அதை விட கொடுமையே கிடையாது சொல்லுவாங்க. எதை நினைச்சு வருத்தப்படாதீங்க. என் வீட்டுக்கு வாங்க ஐயா. இந்த மாணிக்கம் யா உயிரை கொடுத்தாவது நான் உங்களை காப்பாத்துறேன் ஐயா.
ஐயா
மீசக்காரன் என்பா உனக்கு ரோசாதி கண்டா மாணிக்கம், ரோசாதி கண்டா அதை விட பாசாதி கண்டா. நம்ம பழகியதே மறக்கலை, அந்த பருவம் இங்கே நினைக்கலையே. மீசக்கார நண்பா உனக்கு ரோசாதி கண்டா.
நாட்டு மக்கள் யார் எதை கேட்டு வந்தாலும் வாரி வாரி கொடுக்கக்கூடிய கரங்க. காவல்கார மாணிக்கம் என்ன போய் கையெழுத்து கும்பிடலாமா? கையை அடிச்சு ஐயா. அம்மா
அன்று ஒரு நாள் அம்மா, இந்த அரண்மனையில் ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க தாயே.
சரி
காலமெல்லாம் நன்றோடு நாடா உழைக்கிறேன் என்று உழைத்து வந்தாய். ஆனா இன்றைய நிலைமையை பார்.
சரி.
நான் எனது நகரம் எனது நாட்டு மக்களை இணைந்து ஒரு வேளை உணவு கூட வழி இல்லாமல் இருக்கிறோம் தாயே. அன்னம் போட்டு ஆதரித்த அன்னபூரணி அம்மா, இந்த நாட்டை விட்டு போக வேண்டாம் தாயே. இந்த ஏழை மாணிக்க குடிசைக்கு வந்து விடுகிறேன் என்று அன்போடு அழைக்கிறாயே. உனக்கு எவ்வளவு பெரிய மனது ஐயா.
அம்மா, மாட மாளிகையில் இருந்தாலும் நன்றியை மறந்துட்டு இருக்கிறானே அவளா மனுஷன் இல்லம்மா. ஏழ்மை குடும்பத்துல பிறந்தாலும் நன்றியை மறக்காமல் யார் ஒருவன் இருக்கிறானோ அவன் தான் மனுஷன் சொல்லுவாங்க. ஆயிரம் வசதி இருக்கும் போது கூட இருக்கிறானே அவனா சொந்த வந்த அண்ணன் தம்பி கிடையாது. ஒரு மனிதன் வாழ முடியாம சாகு நிலைமையில இருக்கும் போது யாரு கூட இருந்து காப்பாத்துறாங்களோ அவங்கதான் சொந்த பந்தம் அண்ணன் தம்பி சொல்லுவாங்க. மாணிக்க ஏழ்மை குடும்பத்துல பிறந்தாலும் நீங்க செய்த நன்றி என்னைக்கு மறக்க மாட்டோமா? அண்ணாந்து சொல்லி எங்க போவாதீங்க, என் வீட்டுக்கு வாங்கம்மா.
எங்களுக்காக போ.
என்னாச்சு?
நான் ஒண்ணுமே சொல்லியப்பா. நான் என்னப்பா சொல்லிட்டேன்?
என் வீட்டுக்கு வந்து போறமா இடுப்பு வலி வரணும். எதனா ஒண்ணு ஆகி போச்சுன்னா என் தலைக்கு தானே தீம்பா வந்து வெடியும். எங்க தான் வரீங்களே தெரியல பாத்தீங்களா?
மாணிக்கம் கூட்டம் வந்தோம்.
என்னத்த வீட்டுல இருந்தா வந்தீங்களா?
மாணிக்கம் என்னாச்சு தெரியலையே.
ஐயோ அம்மா, ஏமா ஏமா தூக்கி முச்சி ஆடாதீங்கம்மா. ஐயோ கொட்டா கொட்டா ஆடுதப்பா. ஏமா பிச்சு கடுத்து கூட என்கிட்ட துட்டு இல்லம்மா. என் வீட்டை சாய்த்து போறீங்களா வந்தீங்க? போட்டுச்சு.
ஆடா மாடா போடுச்சு. குழந்தை பிறந்து விட்டது.
ஆ பிறந்துச்சுங்க.
ஆண் குழந்தையா பெண் குழந்தையா கேளுப்பா.
அத நான் கிடையாது சேகனா தெரியல.
ஆண் குழந்தையா பெண் குழந்தையா கேளுப்பா, கேளுப்பா, கேளுப்பா.
அது ஆம்பளை நான் கேட்டு வரீங்க. ஆடா கம்முனு இருப்பா.
அம்மா எனக்கு முடியலையே.
யாரு கத்துறது?
ஐயோ ஐயோ
ஏங்க குழந்தை பெத்துக்கிறவங்க மகாராணி அம்மா.
மாணிக்கம் ஆமா,
என் மொண்டாட்டி என்னத்துக்கு முக்கியங்கிறா?
அதான தெரியல, என்னன்னு கேளு.
உனக்கும் தெரியலையா? இரு அவளே கேட்டு தெரியும்.
ஒருவேளை முன்னேற்பாடா இருக்குமோ?
ஆமா நான் வர்ற பாட்டுக்கு முன்னே ஏற்பாடு வேற பண்றாங்க.
அண்ணா
நீ ஏமா முக்கிற?
அண்ணா நான் முக்கலண்ணா, அண்ணி உள்ள போனதுல இருந்து பயங்கரமா கத்துறாங்கண்ணா.
உனக்கு எந்த பக்கம் நோவுது?
அண்ணா எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குதுண்ணா.
உங்களுக்கா?
ஆனா நம்ம பார்த்துட்டு வந்துட்டோமா?
குழந்தை பிறந்துக்குது ஆம்பளைங்களாம் போகக்கூடாது சொன்ன. நீ யாரு?
நான் அறியாத புள்ளண்ணா.
நீ அறியாத புள்ள இல்ல, நீ சொரியாத புள்ள. நீ உள்ள போனா என்ன பண்ண தெரியும்? என் மண்டாட்டி கேட்டு வர சாமி உட்காந்து.
கேளுப்பா, கேளுப்பா, கேளுப்பா.
கிளியே சித்திர பூவிழியே, அன்னை மனம் ஏங்கும் தந்தை மனம்
என்னடா ஒரு குழந்தை போறானே?
ஆடையம் என்னடா தாயத்தை கேளடா சின்னஞ்சிறு கிளியே.
என்ன பாத்து வாடா ராஜா. கை பிடிச்சு கை பிடிச்சுக்கோ. மெதுவா மெதுவா, உடம்பு அழுத்தி கூடாது. ஆ ரைட்டு ஆ ரைட்டு. அப்படியே ரிவர்ஸ் கீர் போடு.
அம்மா ஐயோ என்னங்க
பக்கத்தில் தங்குறோம்மா.
இருக்கிறீங்களா?
ஆ இன்னும் போல போன மோள சத்தம் கேட்குமே.
ஏங்க அப்படி அபசகுணமா பேசுறீங்க?
ஓ ஓ சரிம்மா.
என்னங்க அப்படிலாம் பேசாதீங்க. என்னங்க முடியலைங்க.
ஓ செத்துரு முடியல செத்துரு. அடுத்து உங்களுக்கு பாரமா ஏங்கிற? என்னப்பா குழந்தை பத்தவங்க உள்ள கிடக்குறாங்க. இவனா ஏழாவது பிரசவம் முடிச்சு வர மாதிரி வரான். இந்த சித்திரமாச்சு செனவாத்து வருத்தியா?
யோ White colour blouse.
சா வச்சு போட்டுருவேன். ஆ, white colour blouse இந்த மாதிரி எடுத்து மெரூன் கலர்ல பிளவுஸ்.
ஏவாய மூடு.
ஆ
என்னங்க நிலைமை புரிஞ்சுக்காம நீங்க பேசுறீங்க, கோவப்படுறீங்க.
என்னடியா?
அம்மா ஒரு புள்ள போதும் மகாராணியம்மா ஆபரேஷன் பண்ண ஒத்துக்கினாங்க.
ஆ அது அவங்க ஊருப்பா.
அவங்க ஒத்துக்கினாங்க.
ஆமா,
உடம்பு அசதியாக்குது, நான் போய் பக்கத்துல படுத்தேன் பெட்டுல.
பெட்டு காலியாகிறது நீ படுத்திருப்ப.
ஆமாங்க, டாக்டர் வந்து ஆள் தெரியாது எனக்கு பண்ணிட்டாரு ஆபரேஷன்.
ஆ ஆ போச்சா, எனக்கு ஒன்னாட போச்சா? கம்யூனிட்டி முண்டை யாரு கேட்டு பண்ணா?
யோ போதும் போய ஒரு புள்ள, அது ஒண்ணு பெத்துக்கிறதுக்கு அம்மா கஷ்டமாக்குது.
ஏய் யாருவா இந்த காலத்து என்ன ஒண்ணு பேத்துக்கிட்ட? இந்த காலத்துல ஒண்ணு பணம் இருக்கணும், இல்லைன்னா ஜனம் இருக்கணும். நம்ம கிட்ட பணம் கிடையாது, ஜனத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கலாம்ல.
ஏன்
மவள ஒரு தெருவை உருவாக்கி இருப்ப. இப்படி பண்ணிட்டாலப்பா.
என்னங்க
கும்பல் அதிகமா இருந்தா சண்டை போட்டு கூட யோசனை மாட்டே. அவங்க கும்பல் பெரிய கும்பல், அவங்க வாங்கி கொடுக்காதடா, கும்பலா வந்து சாத்தி விடுவானோ. இப்படி பண்ணிட்டாலப்பா.
என்ன போதும் ஒண்ணு.
ஆ போச்சாப்பா.
என்னங்க போதும் அவ்வளவுதான், இதுக்கு மேல ஒன்றும் ஆகாது.
ஆ ஆ பை திருப்பி போட்டியா?
எங்க பாருங்க. ஆ என்ன பையன் ஐயே இங்க பாருங்க.
வீடியோ பை என்னடியா?
இனிமேல் என்கிட்ட கத்தி அதிகமா பேசாதீங்க.
ஏன்னா
அதிகமா யாருக்கிட்டையும் பேச வேணாம்னு சொல்லிக்கிறாரு டாக்டர்.
டாக்டருக்கு உனக்கு என்ன கனெக்ஷனு?
தலையை தடி பாயில்ல பாரு ஆயா என்ன கேக்குறாரு இந்த ஆம்பளை.
ஏன் என்கிட்ட பேசாதன்னாரு? ஏமா வீட்டுக்காரனா என்கிட்ட பேசாத சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப டாக்டருக்கு உனக்கு என்ன கனெக்ஷனு?
அப்படி கிடையாது, டாக்டரும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஆ சரி.
யாருக்கிட்டையும் பேசாத இருந்தா உடம்புக்கு நல்லதுன்னாரு.
ஆ ஆ
அதிகமா கத்தி பேசினா தையல் விட்டுருமா.
டெய்லி ரெண்டை குத்து ஓவர்ல கட்சிக்கலாமா?
ஏங்க அந்த தையல் இல்லைங்க, இது ஆபரேஷன் தையல்.
ஆ ஆபரேஷன்
எனக்கு மட்டும் இருபத்தி ஏழு தையல் போட்டுக்கிறாங்க.
என்னப்பா டைனோசருக்கு பிரசவம் பார்த்த மாதிரி பார்த்துக்கிறாங்க. அம்மா நெடுக்கு இருபத்தி ஏழு தைலா, குறுக்க மூணு, நெடுக்கு இருபத்தி நாலு.
குறுக்க மூணு தையல். ஆமா
என்னடி கலர் கலரா பிலிம்பு காட்டுறா? வார்த்தா தையல் விட்டு விடும் போ. ஒரே வாய்க்கா
இருங்க, நான் வேற என்ன குழந்தை பிறந்துச்சுன்னு பார்க்கல.
குடுமா குடுமா, இன்னும் பார்க்கலையா?
பாக்கத்தில உள்ளவ.
ஐயோ மயக்கத்துல இருந்துட்டு தெரியல, இந்த பார்த்து சொல்லிடுறேன்.
டேய் ஆபரேட்டர் டெஸ்ட் டெஸ்ட் இருந்தா போடுறா. பார்த்தா உட்கார மாட்டான் ஒரு இடமா.
என்னங்க
ஏன் அதை தடவி பார்த்தா தெரியாதா? பேண்ட் இஸ்து நோண்டி வேற பார்க்கணுமா?
எதையும் கண்ணால பார்க்கணும்.
ஐயோ பார்த்துட்டாலும். ஏ சே குடு.
குடுமா குடுமா, குழந்தை குடுமா.
ஐயா தலை கொல கொல ஆடுது பாரு ஒரு கை.
ஆ
பின்னால சென்டரிங் அடிச்சு விட்டுருங்க. கொலை கொலை ஆடாது.
மாணிக்கா, குழந்தை பாருப்பா,
ஐயா உட்கார வைக்காதீங்க, கொல்லாத்தி யார் போகுது குறவியும் குழந்தை பிடிக்க கவுங்க.
எப்படிங்கிறான் பாத்தியா?
அடடா ஐயா, இளவரசர் தலையை வைத்து பாத்தீங்களா? இதே குழந்தை அரண்மனை பிறந்திருந்தா தான தர்மம்லாம் வாரி வாரி வாங்கியிருப்பீங்க. பல நாட்டு மன்னெல்லாம் வந்து பார்த்திருப்பாங்க.
ஆமா.
ஏழ்மை குடும்பம் மாணிக்க குடும்பத்துல பார்த்தா ஆயிரம் ரூபாய்க்கு நடிங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிச்சுக்கிறான்.
அட பாய் மனுஷா, ஆபரேஷன் பண்ண உடம்பு எப்படி நடக்கிறது பண்ண?
ஓனராட ஒரு லட்சம் ரூபாய் வாத்தா யாரு பண்ணுவோம் ஆபரேஷன் உனக்கு.
உனக்கு பண்ணிடுறேன் நிறுவனம்.
ஆ பண்ணுவீங்க ஆளு அம்மா.
ஏய்
ஏய் போய் அம்மா கூட்டு வாடிய. அப்பா
கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று.
இந்த நர்ஸு அந்த காலத்து இடுப்புல கொடுத்துட்டு கிடக்கும்.
அவளை ஆயிரம் ரூபாய்க்கு நடினா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறா. இந்த அம்மா ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு நடிக்குது. யாருக்கு தான் சம்பளம் ஏத்துனே தெரியலப்போ.
இதுக்கு மேல யாருக்கும் சம்பளம் ஏத்துற மாதிரி இல்ல.
சரி விடுமா. ஏம்மா ஏம்மா இப்ப சுமாரா
ஓ ஓ சேத்த சுமாருமா இந்த குடியில் தாமா பிரச்சனையே வருது.
குச்சானா குமாரு
நாலு குவார்டர் அடிச்சிட்டாம்பா, நாலு குவார்டர் அடிச்சிட்டாம்பா.
எவன் வாங்கி போடுற நாலு குவார்டர் தெரியலப்பா. இதுலயும் ஒருத்தர் வர மாதிரிப்பா. ஐயோ என்னவோ எல்லாம் கட்டவன் கூட.
வந்தவன் வர போறான். ஏம்மா ஏம்மா அவளா கூட சேர்த்து நீ இப்படி கட்டியம்மா.
ஓ
அவதான் என்ன குழந்தை பத்து பேர் நடந்து வரான்னு பார்த்தா இந்த அம்மா நடந்து வருது பாரு. வந்து உக்காந்து இந்த நாட்டு போய் முடியல பிடிக்கிட்டாக்கா மீதி இருக்கிற முடியல ஓலை போட்டு தீப்பாங்க.
மஞ்சள் தடவிட்டு
அப்ப அனல்ல காட்டுறேன் தீச்ச போட்டு தான் மஞ்சள் தடுவாங்க, தேய்ப்பாங்க.
இல்ல முதல்ல தேய்ப்பாங்க.
நாட்டு கோழி துணா தானே தட்டி போட்டு ஏற முடியும். தீட்டி போற வழியில ஆத்தா வீட்டுல காந்துல கம்மி இந்த கோழி நெருப்புல காட்டுறாங்களாச்சா உள்ள பெற்றவங்க அப்படியே காட்டுவாங்க.
யாருக்கு? ஐயே எனக்கு உங்க காலை கூட போட்டு தீ சாப்பிட்டுதான் இருக்கும்.
ஆ தீசிட்டே சூப்பு வச்சு சாப்பிட்டு காலை யாரியவா என்னம்மா?
கோழி கூட சூப்பரா இருப்பீங்க. ஐயா அம்மா வழி இருக்கிறவங்க குழந்தை வாங்கி குடியா.
நான் குணபதி இந்த குழந்தை தான்.
ஏ ராஜா, என் செல்லம், என் பட்டு, என் தங்கம். ஐயோ, என் புள்ள, என் புள்ள,
ஆமா என்ன அது குழந்தையா இல்லையா?
என் புள்ள, என் புள்ள,
ஏடி ஏடி பண்ற?
வர எடுக்கிறேன்.
ஏய் உரல் அடிக்கிட்டு அப்படியே அடிப்பாங்க. கம்யூனிட்டி முட்டை காலை பிடிச்சி எடுக்கண்டி.
ஐயோ, என் புள்ள, என்
என்னய்யா இது?
ஏன் ஒண்ணும் குழந்தையாவே இல்ல மாதிரியா?
ஏமா குழந்தை அழுவுற அப்படி கொஞ்ச நேரம் அழுவ நிறுத்துவானா? அப்படி பண்ணக்கூடாது.
ஆ பாரு கஷ்டமான அந்த பிக்காசி பல்ல எடுத்து போய் அதுக்கிட்ட காட்டுற.
நான் கொஞ்சம் வரேன்.
குழந்தை ராத்திரில அலறி அலறி அழுவாதே. யாரியவா?
அதான் அவங்களுக்கு அவங்க புள்ள அச்சம்.
ஆ
நம்மட்டு புள்ளைய அடிக்கலாம் உதைக்கலாம் என்ன வேணாலும் பண்ணலாம். யோ குழந்தைங்க
தோல் குச்சி ஜவுண்டலி மரத்துல மாட்டி வச்சு
ஐயா
நீயும் நானுமா கண்ணான். ஏ நவ
திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டு வந்து நிக்கல. இறங்கின உடனே low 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 low. யாரு வா லோ லோ இல்லடியே லாரி வாத்தா ஜேசிபி
பஸ்ஸு உங்க அம்மா டிராக்டரு, உங்க அம்மா மூணு வண்டி சக்கரம்.
உங்க அம்மா சைக்கிள் ரிச்சா.
ஏமா மாணிக்க காரை மட்டும் கூட்டு வரக்காதெல்லாம் காயலாங்கடை வியாபாரம் பண்றீங்களா?
வாய
இல்லம்மா, திருவண்ணாமலை கோயில் அடியே வச்சுக்கிற கடை.
வியாபாரம் சுமாரா?
காயிலா கடை வச்சாலும் வச்சா போறாங்களா போடுறான்.
ஏய்
ஏ இரும்பு எடுத்தாந்து போடுறாமா. நீ வேற எரியிற வீட்டுல எண்ணெய் ஊத்துற. ஆ
மாணிக்கா என் மகனை பார்த்தாயா?
குழந்தை அழுதுனே இருக்குதாம்மா,
ஆமா, அழுதுகிட்டே இருக்கிறான்.
என்னன்னு தெரியலையே.
என்னடா கொடுக்கறது யாண்டு?
பச்சை மிளகாய் ரெண்டு வைமா சரியா போடும்.
பச்சை மிளகா வேணாமா, இரவானத்துல கட்டி வச்சுக்கிற பாரு. ஆளுக்கு ஒரு பாலாடை ஊத்தி விட்டு உக்காந்து நீங்க சீரியல் பார்த்தீங்கன்னா நாய் வந்து நக்கி கிடக்கும்.
அவங்க தான் தெரியாம கேக்குறாங்க, நானும் விளையாட்டுக்கு சொன்னேன்.
என்ன சொல்ல வேண்டிய
ஏம்மா குழந்தை அழுதா பசி ஆத்தணும்.
நான் போய் ரெண்டு செக்கு எடுத்தா ஆத்துறதுக்கு.
என்னத்துக்கு அவன் சூடா இருக்குது, அதை போட்டு ஆத்தணும்.
வேற என்ன பால்?
யோ பால் கொடுக்க போறோம் பையன்.
ஏங்க இதெல்லாம் பொம்பளைக்கு சமாச்சாரம்.
உண்மைதான்பா.
குழந்தைக்கு உனக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி.
நீ வந்துருப்பா.
சரி விடு, அப்படி போய்
ஏம்மா ஏம்மா உனக்கு தெரியாது நான் எப்படி பால் கொடுக்கணும் அந்த மாதிரி கொடுக்கணும்.
என்னடி? ஆமா
சரிடி.
சரிதானே?
அவ பார்த்து கத்துக்கினா அவ வாத்தியார் ஆயிடுவா.
தெரியாதுக்கு நான் சொல்லி தெரியாதுக்கு நான் சொல்லி தரேன். ஆயாத சாமிய அம்மா நான் உனக்கு பால் கொடுக்குறேன், ஆயக்கூட சமத்தா குடிக்கணும், சொல்ற பேச்சு கேட்கணும், சரியா? என் தங்கம் இல்லை. ஏய் திருடனுக்கு பிறந்தது என்னத்துக்கு இப்படி அழகுற? சனி
எனக்கு அப்பவே சந்தேகம் தான், மாணிக்கத்துக்கு போறல யாரோ திருடன் போறது. மா திருடன் பேரு என்ன?
மாணிக்கா
அவன் பேரு மாணிக்கமா? மாணிக்கத்தையும் திருடன் ஆகிட்டீங்க.
டேய் கம்முனு இரு.
கண்டுபிடிக்கிற ஒரு நாளைக்கு கண்டுபிடிக்கிறேன்.
ஏய் ஆச்சாரியா, பஸ் எடுக்குது எனக்கு.
என்ன ஆம்பளை கண்ணை மூடிக்க, பொம்பளை இப்படி எப்படி கொடுக்குறது பாரு.
என்னடா மனுவால தெரியல.
அண்ணா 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 அக்கா போர் நடக்குது.
என்னப்பா குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்க, அங்க போய் பால் பாக்குறேன்.
லைட்காரன் பாரு.
என்ன லைட்காரா? ஐயா தெரியுதுங்களா? தெரியல, கெட்ட வந்து எடுத்துங்க. நீங்க எழுங்க, நான் ஒப்புக்கு சாப்பாடா பரா பாரு, நான் வந்து போ போமா. அவன் மேலே ஏறி உக்காந்துக்கோ.